Welcome back to our channel. So இப்போ நம்ம டே நம்பர் 5க்கான TNPSC original கொஸ்டினுக்கான பார்ட் 2 எக்ஸ்பிளனேஷன் தான் நீங்கள் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்ட் 1 வீடியோ கொடுத்தாச்சு, அதில் நிறையா ஷார்ட்கட் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதே போல் தான் இந்த கொஸ்டின்லையும் நம்ம ஒரு சில ஷார்ட்கட்லாம் நம்ம தெளிவாக நம்ம பார்ப்போம். வீடியோவை முழுசாக நீங்கள் கவனிங்க. நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட் எந்த அளவுக்கு நீங்கள் முழுசாக இந்த டெஸ்ட் பேட்சை பயன்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் மேக்ஸில் ரொம்ப கான்ஃபிடென்ட் ஆகலாம். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்க குயிக்காக ஜாயின் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் நான் வீடியோஸ் உங்களுக்கு பப்ளிக்காக தெரிகிற அளவுக்கு நான் வைக்க மாட்டேன். யார் ஃபீஸ் பே பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் நான் அதுக்கான வீடியோஸ் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். பேட்சில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா 8940472040 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். ஜஸ்ட்டு 300 மட்டும்தான், ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின், இப்போ இந்த கொஸ்டின் பார்க்கலாம். ஒரு பொருளின் மீது வழங்கப்படும் இரு தொடர் தள்ளுபடிகள் முறையே 25% மற்றும் 20% எனில் இதற்கு நிகரான ஒரே சமமான தள்ளுபடி சதவீதத்தினை காண்க கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி தள்ளுபடி கான்செப்டில் கொஸ்டின் கேட்குறாங்கன்னா இது டிஸ்கவுண்ட் தானே, 25% டிஸ்கவுண்ட் தான், 20% டிஸ்கவுண்ட் தான். இப்போ இதுக்கு நிகரான ஒரே சமமான தள்ளுபடி அப்படின்னா நீங்கள் 25ஐயும் 20ஐயும் ஆட் பண்ணிட்டு மொத்தம் 45% டிஸ்கவுண்ட் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிட முடியாது. 45 ஆப்ஷனே இல்லை. அப்போ இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது, 2% இன்வால்வ் ஆகிறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. அதை தான் இங்கே அப்ளை பண்ண போகிறோம். பட் என்ன அப்படின்னா இதுவும் டிஸ்கவுண்ட்டு, அப்போ மைனஸ், இதுவும் டிஸ்கவுண்ட் மைனஸ், அப்போது minus x minus y minus into minus plus plus x y by 100. இந்த ஃபார்முலா தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். இந்த இடத்துல வந்து எல்லாமே மைனஸ் வரும்னு நினச்சிட்டு இங்கேயும் நீங்கள் மைனஸ் நோட் பண்ணிடுறாங்க, இது ப்ளஸ் வரும், மைனஸ் இன்ட்டு மைனஸ். ஓகே, இப்போ எக்ஸோட வேல்யூ என்ன, 25 அப்ளை பண்ணலாமா? Minus 25, next minus 20 plus 25 into 20 divided by 100. இப்போ இங்கே இருக்க அடிச்சுக்கோங்க, ஓர் 25 25, 4 25 100, ஒரு 4 4 ஐநாங்க 20. அப்போ மைனஸ் 25 மைனஸ் 20 ப்ளஸ் 5ன்னு இருக்குது. ஓகே, மைனஸ் 25 மைனஸ் 20 ஆட் பண்ணால் மைனஸ் 45 ப்ளஸ் 5. அப்போ என்ன வரும்? மைனஸ் 45ல் 5 போனுச்சுன்னா பேலன்ஸ் மைனஸ் 40 வரும். அப்போ 40%ங்கிறதா அதுக்கு நிகரான தள்ளுபடி. ஸோ அது ஆப்ஷன் டி தான் அதுக்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ இங்கே எல்சிஎம் கான்செப்ட் தான் கேட்டிருக்காங்க. 156 124 இதோட எல்சிஎம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஜஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம், டானாவத்தாலே நோட் பண்ணிடலாம். 156 124 ரெண்டாவில் நீங்கள் டிவைட் பண்ணால் 78, இங்கே 62. மறுபடியும் ரெண்டாவது டிவைட் பண்ணோம்னா 3 9 39, இங்கே 31. ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் நம்ம டிவைட் பண்ண முடியாது. இரண்டா 4, நாலோட இந்த நம்பர் எல்லாத்தையும் நம்ம மல்டிபிள் பண்ணணும். மல்டிபிள் பண்ணோம்னா 33 31. இதை மல்டிபிள் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஷார்ட்கட் இருக்குது. இதில் என்ன கண்டிஷன் இருக்கணும் அப்படின்னா இந்த ரைட் சைடு ரெண்டு நம்பரையும் ஆட் பண்ணால் 10 வரணும், லெஃப்ட் சைடு சேம் நம்பர் இருக்கணும். இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா இப்போ ரைட் சைடு இருக்க நம்பரை அப்படியே மல்டிபிள் பண்ணிடுங்க. ஒரு 9 9, இப்போ 9 அப்படிங்கிறத டபுள் டிஜிட்டில் நோட் பண்ணணும். அதாவது 9ன்னு இருந்துச்சுன்னா அதை 0 9 போட்டுக்கணும். ஓகே, ஸோ 0 9 நம்ம போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு இந்த 3ன்னு இருக்கா, ஸோ இந்த நம்பர் மல்டி பண்ணுங்கள். 3 9, 9ஓட சேம் நம்பர், அதாவது இதுக்கு அடுத்த நம்பரோட நீங்கள் மல்டி பண்ணிடுங்க. ரொம்ப சிம்பிளானதான். ஓகே, இதுக்கு அடுத்த நம்பரோட மல்டி பண்ண. இப்போ 3ன்னு இருக்கா, 3ஓட அடுத்த நம்பர் என்ன? 4. அப்போ முன்னாங்க 12. இதுதான் 39ஐயும் 31ஐயும் மல்டி பண்ணுறதுக்கு டேரெக்டாக நம்ம மல்டி பண்ணியாச்சு. ஓகே, அந்த ட்ரிக்கு ஒரு சில இடங்களில் யூஸ் ஆகும். 6 உங்களுக்கு தெரியல அப்படின்னா நார்மல் மல்டிபிள்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், 4ஆல் மட்டும் மல்டி பண்ண போகிறோம். 4 மல்டி பண்ணால் 9 36. இங்கே 0 வந்திருக்கனால அப்படியே 36 அப்படியே போட்டுக்கலாம். 4 இப்போ நான் 8ன்னு வரும். நெக்ஸ்ட்டு 4ன்னு வரும். 4836 ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? ஸோ ஈஸியாக நம்ம இதற்கான எல்சிஎம் கண்டுபிடிச்சலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ இங்கேயும் எல்சிஎம் கேட்டிருக்காங்க. ஆனால் இதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஷார்ட்கட் மூலயமாவே ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். அதாவது நம்ம ஃபுல்லாக கண்டுபிடிக்கணும் இல்லை, பாதி ஸ்டெப்லேயே ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மொதல் விஷயம் கொஸ்டின் நல்லா கவனிங்க. A² plus 4a minus 12, அதே போல் a² minus 5a plus 6 ஆகியவற்றின் மீப்போவா a minus 2 எனில் இதோட மீப்போமா, அதாவது ஹச்சிஎஃப் வேல்யூ a minus 2ன்னு கொடுத்துட்டு எல்சிஎம் வேல்யூ என்னன்னு கேட்டாங்க. இப்போ நீங்கள் ஒரு விஷயம் கவனிங்க, ஹச்சிஎஃப் வேல்யூ என்ன வந்திருக்கோ அதில் கண்டிப்பாக அந்த டேர்ம்ஸ்லாம் வரும் தானே அர்த்தம். ஓகேவா? அப்போ இந்த டேர்ம்ஸில் வருது அப்படின்னா கண்டிப்பாக எல்சிஎம்லேயும் இதில் வரும் தானே. இப்போ ஆப்ஷனில் எல்சிஎம் தானே இருக்குது. a minus 2 எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஏல இருக்குது. நெக்ஸ்ட்டு ஆப்ஷன் டியில் இருக்குது. அப்போ இந்த ரெண்டு தான் ஆன்சர், ரெண்டில் ஏதோ ஒன்று தான் ஆன்சராக வரும். ஆப்ஷன் இ பி கிடையாது, சி கிடையாது. உங்களுக்கு புரியுங்களா எப்படி நம்ம டைம் சேவ் பண்ணலான்ட்டு? இப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரே ஒரே ஒரு வேல்யூ மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா இங்கே ஃபஸ்ட் இது a² plus 4a minus 12. இதுக்கு எல்சிஎம் எப்படி கண்டுபிடிக்கலாம்? அதாவது வந்து குவாட்ரேட்டிக் ஈக்குவேஷன் மாதிரி எந்த நம்பரை ரெண்டு நம்பரை மல்டிபிள் பண்ணால் 12 மைனஸ் 12 கிடைக்கும். அந்த ரெண்டு நம்பரை ஆட் பண்ணால் 4 கிடைக்கும்னு நம்ம பார்க்கணும். இந்த 4 இருக்குல்ல, இந்த 4 அப்போது என்னென்னா 6 2 12, 6 2 12 போட்டோம். எதுக்கு மைனஸ் பண்ணோம்? சின்ன நம்பருக்கு மைனஸ் போட்டால் தான் இங்கே பெரிய நம்பர் ப்ளஸில் இருக்கும், கிடைக்கிற ஆன்சரும் ப்ளஸில் வரும், கீழே 4ன்னு வரும். ஓகேவா? இப்போ இதில் வந்து நீங்கள் ஜஸ்ட் எக்ஸை மட்டும், அப்போ எக்ஸ் ப்ளஸ் 6, அதுக்கு அடுத்தது இங்கே எக்ஸ் மட்டும்தான் எக்ஸ் மைனஸ் 2. இதுதான் இந்த நம்பருக்கான அந்த வகுத்திகள். ஓகேவா? இப்போது இதுக்கப்புறமும் நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணும்னு அவசியம் இல்லை. எக்ஸ் ப்ளஸ் 6ன்னு இருக்குல்ல, அப்போ எல்சிஎம்ங்கிற கண்டிஷனுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? ஆல் டைம் காமனாக இருக்க டைம்லையும் பவர் வேல்யூ ஹையாக இருக்கிறத நம்ம எடுத்துக்குவோம். அதே போல் ஆல் டைம்ஸ் நம்ம எடுத்துக்குவோம். அப்போ இங்கே எக்ஸ் மைனஸ் 2 நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்து என்ன இருக்கும்? எக்ஸ் ப்ளஸ் 6 தானே இருக்கும். இங்கே ஆப்ஷனை கவனிங்க, நம்ம இந்த ஆப்ஷன் ஏவையும் ஆப்ஷன் டியை மட்டும் பார்த்தாவே போதும். எக்ஸ் ப்ளஸ் 6 ஆப்ஷன் ஏ மட்டும்தான் இருக்குது. ஸோ ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ அழகாக இதே போல் கண்டுபிடிச்சலாம். நீங்கள் சார் ஏ மைனஸ் 3ன்னு இருக்கே அது வரவே இல்லை அப்படின்னா இதை நீங்கள் சிம்ப்ளை பண்ணால் ஒன்று ஏ -2 இருக்கலாம், அடுத்தது ஏ -3 இருக்கலாம். அவ்வளோ இதான் வரும். இப்போ 6 மல்டி பண்ணலாம், 2 3 6ன்னு வருமா? ரெண்டுமே ஆட் பண்ணால் -5 வரணும். அப்போ -2 -3 வந்துருச்சா? அப்போ இதுதான் இதற்கான ஆன்சர். ஓகே, நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் டைம் சேவ் பண்ணலாம். ஓகே, நான் இதே மாதிரி மெத்தட்லாம் நிறையா கொடுத்துருக்கேன். நம்மளோட வீடியோஸை நீங்கள் பாருங்கள், ப்ளேலிஸ்ட்டு நீங்கள் கவனிங்க. ஒவ்வொரு டாப்பிக்கும் அழகாக ஷார்ட்கட் யூஸ் பண்ணி நிறையா ப்ளேலிஸ்ட்லாம் கொடுத்துருக்கு. ஒன் பை ஒன்னாக வீடியோஸ் நீங்கள் பாருங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், ரேஷியோலேருந்து கேட்டிருக்காங்க. ஒரு பையில் உள்ள பச்சை, மஞ்சள் மற்றும் கருப்பு பந்துகளின் விகிதம் 4:3:5. அப்பையில் கருப்பு பந்தில் எண்ணிக்கை 40 எனில் மொத்த பந்துகளின் எண்ணிக்கை என்ன? இப்போது ஃபஸ்ட்டு என்னென்ன கலர் எந்தெந்த ஆர்டரில் இருக்குது? ஃபஸ்ட்டு இருக்கிறது பச்சை, ஓகேவா? செகண்ட் இருக்கிறது மஞ்சள், மூணாவது இருக்கிறது கருப்பு. இப்போ இந்த கருப்பு பந்தோட எண்ணிக்கை தான் 40 கொடுத்துருக்காங்க. அப்போ கருப்பு பந்தோட ரேஷியோ என்ன? 5. 5xோட வேல்யூ தான் இந்த 40. இப்போது ஒரு 5 5 8 5 40. எக்ஸோட வேல்யூ என்ன? 8 அப்படிங்கிற நம்ம பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கண்டுபிடிச்சாலும் ஓகே. 8 கண்டுபிடிச்சிட்டு இங்கே ஒவ்வொன்றா ஆட் பண்ணாலும் ஓகே தான். 6 இது எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்கள். மொத்த பந்து தான் கேட்டிருக்காங்க. மொத்த ரேஷியோ என்ன வரும்? 5 + 12, மொத்தம் 12ன்னு வருமா? ஓகே, 5xோட வேல்யூ 40னா 12xோட வேல்யூ என்ன? இந்த மாதிரி நீங்கள் கண்டுபிடிக்கலாம். 40னா 12xோட வேல்யூ என்ன, இதுதான் நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஜஸ்ட்டு கிராஸ் மல்டிலாம் நீங்கள் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு 5 5, இங்கே 8 5 40. இது ரெண்டையும் நீங்கள் கிராஸ் மல்டி பண்ணிங்கன்னா 80 + 16 96ன்னு வருமா? 12ஆல் மல்டி பண்ணால் அப்போ மொத்தம் 12 இருக்குது, சாரி 96 இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சலாம். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே இதற்கான ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு வங்கியானது சேமிப்பு தொகையாக வைக்கப்பட்ட ரூபாய் 3000க்கு 2 ஆண்டுகளுக்கு ரூபாய் 240 தனி வட்டியாக வழங்குகிறது. ஸோ என்ன வட்டி கான்செப்ட் அப்படிங்கிறத நோட் பண்ணிடணும். தனி வட்டியாக வழங்குகிறது எனில் அவ்வங்கி வழங்கும் வட்டி விதத்தை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க. நீங்கள் சிம்பிளாக இந்த PNR by 100 இதில் நீங்கள் சப்ஸ்டிட் பண்ணிடுங்க. Simple interest value 240 equal to principal value 3000 into N value 2, R value நம்மளுக்கு தெரியாது, டிவைடட் பை 100. அப்போது இந்த ரெண்டு ஜீரோவும் இங்கே இருக்க ரெண்டு ஜீரோவும் கேன்சல் ஆயிரும். அடுத்து இந்த ஒரு ஜீரோவும் இந்த சைடு இருக்க ஒரு ஜீரோவும் கேன்சல் ஆயிரும். ஒரு 3 3, 8 3 24, ஒரு 2 2, 4 2 8. அப்போ ஆரோட வேல்யூ என்ன? 4%. ஆரோட வேல்யூ என்ன? 4%. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். கூட்டுவட்டி கான்செப்டில் இந்த மாதிரி பாக்டீரியா வச்சு நிறையா டைம் கொஸ்டின் கேட்பாங்க. இங்கே என்ன கேட்டிருக்காங்க? ஒரு வகையான பாக்டீரியா முதலாவது ஒரு மணி நேரத்தில் 5% வளர்ச்சியும், இரண்டாவது ஒரு மணி நேரத்தில் 8% வளர்ச்சியும், வளர்ச்சி குன்றியும். ஓகே, நல்லா தெரிஞ்சுக்கணும். மூன்றாவது மணி நேரத்தில் 10% வளர்ச்சியும் அடைகிறது. தொடக்கத்தில் அதன் எண்ணிக்கை 10,000 இருந்தது எனில் 3 மணி நேரத்துக்கு பிறகு அதன் எண்ணிக்கை என்ன? இப்போது இங்கே என்ன அப்படின்னா ஸ்டார்டிங்கில் 10,000 இருந்தது. ஓகேவா? இன்ட்டு மொதல் டைம் என்ன? 5% வளர்ச்சியா? அப்போ 100ஓட 5 ஆட் பண்ணிக்கணும், 105/100 இன்ட்டு ரெண்டாவது ஒரு மணி நேரத்தில் வளர்ச்சி குன்றின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ மைனஸ் பண்ணணும். 8% 100ஓட மைனஸ் பண்ணால் 92, 92/100 இன்ட்டு மூணாவது ஒரு மணி நேரத்தில் 10% வளர்ச்சி அடையுது, மறுபடியும் வளர்ச்சி. அப்போ 100ஓட இந்த 10 ஆட் பண்ணால் 110/100. இதை நம்ம சிம்ப்ளை பண்ணால் நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். ஓகேவா? பாருங்கள், எப்படி நம்ம சிம்ப்ளை பண்ணலாம். இந்த 2 0, இந்த 2 0 கேன்சல் பண்ணியாச்சா? இந்த 2 0, இந்த 2 0 கேன்சல் பண்ணியாச்சு. அடுத்து இந்த ஒரு 0, இந்த ஒரு 0 கேன்சல் பண்ணியாச்சு. 5ஆல் அடிச்சு கொடுத்தா ஈரஞ்சா 10, இங்கே ஈரஞ்சா 10, ஓரஞ்சு 5 21. அடுத்து ஓரன் 2, இங்கே 4 2 8, பேலன்ஸ் 1 12 அப்படின்னா 6 2 12. இப்போ மல்டிபிள் பண்ண வேண்டிய நம்பர் 21 இன்ட்டு 46 இன்ட்டு 11. ஓகேவா? மல்டிபிள் பண்ணலாம். 21ஐயும் 46ஐயும் மல்டிபிள் பண்ணால் இங்கே ஒரு 6 6, ஒரு 4 4, இங்கே 6 2 12க்கு 2 பேலன்ஸ் 1, 8 1 9. அப்போ 9 6 6. இதைத்தான் நம்ம 11ஆல் மல்டிபிள் பண்ணோம். 11ஆல் மல்டிபிள் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் 9 6 6 ஒரு டிஜிட் முன்னாடி மட்டும் நோட் பண்ணுங்கள். 6 6 6 12. இப்போ 2 26ன்னு வருதா? ஆப்ஷனில் 26ங்கிறது ஆப்ஷன் டியில் மட்டும்தான் இருக்குது. ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ இதில் என்னங்க சார் இருக்குது? இன்னும் 2 ஸ்டெப் தான் பண்ணிடலாம்னா இதில் வந்து ஒரு 5 செகண்ட் நம்ம மிச்சம் பண்ணலாம். அடுத்த கொஸ்டினுக்கு யூஸ் பண்ணலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 704 சதுர சென்டிமீட்டர் மொத்த புறப்பரப்பு கொண்ட ஒரு கூம்பின் ஆரம் 7 சென்டிமீட்டர் எனில் அதன் சாவு உயரம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக சாவு உயரம் வரக்கூடாது, சாய் உயரம் வரணும். தமிழ் டிரான்ஸ்லேஷன் தப்பாக பண்ணியிருக்காங்க. ரைட், இது என்னது? மென்சுரேஷன் 3D part. அது என்ன ஷேப்பு? கூம்போட ஷேப் தான். அப்போ கூம்போட மொத்த புறப்பரப்பு கொடுத்துருக்காங்க. கூம்போட மொத்த புறப்பரப்புக்கான ஃபார்முலா என்ன? பை ஆர் எல் வரும் ப்ளஸ் பை ஆர் ஸ்கொயருங்கிற வரும். ஓகேவா? இதில் நீங்கள் பை ஆர் காமனாக எடுத்துட்டிங்கன்னா எல் ப்ளஸ் ஆர் அப்படின்னு இருக்கும். ஓகேவா? இதுதான் இந்த வேல்யூ. இதோட வேல்யூ அவங்க 704ன்னு கொடுத்துட்டாங்க. ஆரம் வேல்யூ 7ன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ரைட். இப்போ இதை சப்ஸ்டிட் பண்ணிட்டோம்னா அந்த எல் வேல்யூ சாயுயரம் அப்படின்னா எல்லு தானே. உயரம் அப்படின்னு சொன்னால் கச்சுன்னு எடுத்துக்குவோம், சாயுயரம் சொல்ல எல்லுன்னு எடுத்துக்குவோம். இந்த எல் தான் இங்கே கண்டுபிடிக்கணும். இப்போ பை வேல்யூ என்ன? 22/7. ஆர் வேல்யூ 7. ஓகேவா? இங்கே அதே போல் எல் ப்ளஸ் 7 ஈக்குவல் டு 704. இந்த 7 இந்த 7 கேன்சல் ஆயிரும். ஓகேவா? இந்த 7 இந்த 7. இப்போ 22 அப்படிங்கிறம்போது 22 அடிச்சு கொடுத்தா 3 22 66, பேலன்ஸ் 4 44னா 2 22 44. இப்போ இதிலேருந்து L plus 7ஓட வேல்யூ தான் 32ன்னு நம்மளுக்கு கிடச்சிருக்கும். இதுலேருந்து எல்லோட வேல்யூ என்ன? இந்த ப்ளஸ் 7 இந்த சைடு வரும்போது மைனஸ் 7 மாதிரி இருக்கும். 37 32ல் 7 போன்ஸ் அப்படின்னா பேலன்ஸ் 25. அப்போ எல்லோட வேல்யூ 25. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ ஃபார்முலா மென்சுரேஷன் பொறுத்த வரைக்கும் formula very very important. Next question பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டினும் மென்சுரேஷன் 3D part தான். 12 சென்டிமீட்டர் பக்கால உள்ள ஒரு கனசதுரத்தின் பக்கப்பரப்பு காண்க. இப்போ கனசதுரத்தோட பக்கப்பரப்பு அப்படின்னா 4a square. ஏவோட வேல்யூ அவங்க 12 சென்டிமீட்டர் கொடுத்துட்டாங்களா? அப்போ 4 இன்ட்டு 12ஓட வேல்யூ, அதாவது 12 ஸ்கொயரா, 12 ஸ்கொயரோட வேல்யூ 144. அப்போ 4ஆல் மட்டும் மல்டிப்ளை பண்ணுங்கள். 4 16க்கு 6 பேலன்ஸ் 1, 4 16 1, 17க்கு 7 பேலன்ஸ் 1, 1 4 4, 4 + 1 5, 576. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகே, ஸோ ஃபார்முலா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். போர்ட் மாஸ் ரூல் அப்ளை பண்ணுற மாதிரி தான் இதுவும் one type of reasoning concept தான். என்ன அப்படின்னா அவங்க ஸ்டார்டிங்கில் இங்கே கொடுத்துருக்கிறது வேல்யூ காண்கன்னு கொடுத்துருக்காங்க. 14 - 10 into 4 divided by 16 + 8. ஆனால் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, மைனஸை வந்து மல்டிபிள்னு எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ கழித்தல் குறியை பெருக்கலாகவும், ஓகே, அப்போ கழித்தலை வந்து நம்ம பெருக்கலாக எடுத்துக்கணும். அப்போ 14 இன்ட்டு 10 அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து பெருக்கல் குறியை கூட்டலாகவும், அப்போ இங்கே அடுத்து பெருக்கல் தானே இருக்குது, அதை கூட்டலாக நம்ம எடுத்துக்கணும். அடுத்து கூட்டல் குறிய வகுத்தலாகவும் வகுத்தல் குறிய கழித்தலாகவும் எடுத்துக்கோங்க. அப்போ வகுத்தலை வந்து நம்ம கழித்தலாக எடுக்கணும், கூட்டல் குறிய வகுத்தலாக எடுத்துக்கணும். இந்த மாதிரி சேஞ்சஸ் பண்ணிட்டு தான் போர்ட் மாஸ் ரூலை நம்ம அப்ளை பண்ணணும். ஸோ இந்த மாதிரி கொஸ்டினில் போர்ட் மாஸ் ரூலை மெயினாக அந்த டிவிஷன், மல்டிப்ளிகேஷன், அடிஷன், சப்ராக்ஷன் இந்த மாதிரி தான். அப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம டிவிஷன் தான் நம்ம பண்ணணும். 16 டிவைடட் பை 8ன்னு இருக்கா, இதை நம்ம அடிச்சு கொடுத்தோம்னா 2ன்னு வரும். ஓகேவா? அப்போ 14 இன்ட்டு 10 + 4 - 2. அடுத்தது நம்ம மல்டிப்ளிகேஷன் பண்ணணுமா, 14 இன்ட்டு 10 140 + 4 - 2. அடுத்து அடிஷனாக 140லேருந்து 4 ஆட் பண்ணோம்னா 144 - 2. அப்போ என்ன வரும், 142. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இதுவும் ரீசனிங் தான், டைஸ் கான்செப்ட் மாதிரி. ஓகேவா? நீல நிறத்தின் எதிர்த்தளம் எந்த நிறத்தில் இருக்கும்? இப்போ இந்த மாதிரி எதிர்த்த பகடையில் எதிர் நம்பர் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. இங்கே என்னென்னா அந்த நம்பருக்கு பல கலர் கொடுத்துட்டாங்க. அப்போ இங்கே என்ன ட்ரிக்கை நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா, அவங்க என்ன கேட்டிருக்காங்க, நீல நிறம் கேட்டிருக்காங்களா? நீல நிறம் எந்தெந்த டைஸில் இருக்குது? ஒன்றாவது டைஸில் இருக்குது, ரெண்டாவது டைஸில் இருக்குது, மூணாவதுல இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நிறையா டைஸில் இருந்தது அப்படின்னா பொதுவாக ஒரு நம்பர்னு நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அது பக்கத்தில் தெரியுது அப்படின்னா அது எதிர்பக்கமாக வராது. இப்போ நீளத்துக்கு பக்கத்தில் சிவப்பு இருக்குது, பச்சை இருக்குது. அப்போ இந்த மாதிரி பக்கத்தில் தெரிஞ்சு அப்படின்னாவே அது எதிர்பக்கமாக வராது. இப்போது நீங்கள் நல்லா கவனிங்க, நீளத்தை தவிர்த்து மற்ற என்னென்ன கலர்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க? பச்சை கொடுத்துருக்காங்க, சிவப்பு கொடுத்துருக்காங்க, ஆரஞ்சு கொடுத்துருக்காங்க, ஊதா, மஞ்சள், இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 6 நிறங்கள் கொடுத்துட்டாங்க. இப்போ எது எதெல்லாம் தெரியுதோ அது சைடில் உள்ள பக்கம், அப்போ அதை நம்ம கேன்சல் பண்ணிடலாம். இப்போ நீளத்துக்கு பக்கத்தில் சிவப்பு இருக்கா? சிவப்பு கேன்சல் பண்ணிடலாம். அதே போல் பச்சை இருக்கா? பச்சையும் வந்து கேன்சல் பண்ணிடலாம். ஓகேவா? அதே போல் இங்கேயும் நீளத்துக்கு பக்கத்தில் ஆரஞ்சு இருக்குது, ஆரஞ்சை கேன்சல் பண்ணிடலாம். சிவப்பு இருக்குது, சிவப்பு ஆல்ரெடி நம்ம கேன்சல் பண்ணிட்டோம். நீளத்துக்கு இங்கே ஊதா இருக்குது, ஸோ அதையும் கேன்சல் பண்ணிடலாம். மறுபடியும் பச்சை இருக்குது, பச்சையும் கேன்சல் பண்ணிடலாம். இப்போ மீதி எதுவுமே இல்லைல்ல, அப்போது இங்கே மீதி மஞ்சள் மட்டும்தான் இருக்குது, மஞ்சள் தான் அதற்கான எதிர்பக்கம். இந்த மாதிரி தான் நம்ம ஈஸியான ஷார்ட்கட்டில் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், கூடுதல் காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது சிறப்பு தொடர் வரிசை. ஸோ இதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ 2 + 4 + 6 + and so 1 + 18 இருக்கா? இல்லை நீங்கள் ரெண்டை மட்டும் காமனாக எடுத்துக்கோங்க. 1 + 2 + 3 + and so 1 + இதில் பாதி என்ன 40? இதுதான் வரும். அப்போ இது என்ன பண்ணலாம்? முதல் எண் இயலெண்களின் கூடுதல் அப்படிங்கிற கான்செப்டில் இது இருக்கா? நான் ரெண்டை மல்டிபிள் கண்டிஷனில் வச்சிடுறேன். முதல் எண் இயல் எண்களின் கூடுதல் மொத்தம் வந்து எண் வழி 40. ஆனால் அதுக்கு முன்னாடி ஃபார்முலா நீங்கள் என்ன சப்ஸ்டிட் பண்ணலாம்? N into n + 1 divided by 2. இப்போது இந்த 2வையும் இந்த 2வையும் கூட நம்ம கேன்சல் பண்ணிடலாம். அப்போ மீதி இருக்கிறது என்ன? n into n + 1 தானே. அப்போ என் வேல்யூ என்ன? 40. n + 1 value என்ன? 41. 40 41 மல்டிபிள் பண்ணால் போதும். ஸோ இந்த 0 அப்படியே நான் நோட் பண்ணிக்கிறேன். 4 மட்டும் மல்டிபிள் பண்ணுங்கள். 1 4 4, 4 4 16, 1640 அப்படிங்கிறது தான் இதற்கான ஆன்சர். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ ரொம்ப ஈஸியாகவே இதற்கான ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் இந்த 25 கொஸ்டினை எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டோடு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ நிறையா ட்ரிக்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அதே டயத்தில் எந்த அளவுக்கு நீங்கள் கான்ஃபிடண்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு ஸ்பீடு கிடைக்கும். ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே போல் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்மளோட பேட்சை பற்றி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் அவங்க ஒவ்வொரு டே கொஸ்டின் பார்க்கும்போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா கான்ஃபிடென்ட் இன்க்ரீஸ் ஆயிரும். மற்ற சப்ஜெக்டில் இன்னும் அதிக கான்சென்ட்ரேட் பண்ணி நம்ம எக்ஸாமுக்கு ரெடி ஆகிடலாம். கண்டிப்பாக எக்ஸாமுக்கு எல்லாருமே பாஸ் பண்ண முடியும். எல்லாருமே பாஸ் பண்ண வாழ்த்துக்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.